சரண் சம்பிரதாய அனுஷ்டான ரக்ஷண அபிமான் பெருமையுடன் வழங்கும் நம் APN சுவாமியின் Thula Kaveri Mahatmiyam. உங்க APNSwami WordPress.comல மகாவித்வான் சார சாரக்ஞர் ஸ்ரீ ஊவே சக்கரவர்த்தியாச்சாரியார் சுவாமி எழுதின துலா காவேரி மகாத்மியத்தோட தமிழ் பதிப்பு இருக்கு. இப்பவே அதுல லாகின் பண்ணி ஃப்ரீ டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
திரிமூர்த்தி ரூபிணம் விருட்சம் அஸ்வத்தம் பிரணமேத்துயா. அந்த அஸ்வத்தம் என்பது மும்மூர்த்திகளுடைய ஸ்வரூபம். அஸ்வத்தம்னா அரசமரம். திரிமூர்த்தி ரூபிணம் விருட்சம் அஸ்வத்தம் பிரணமேத்துயா, மூன்று மும்மூர்த்திகளுடைய ஸ்வரூபமாய் விளங்குவது. திரிமூர்த்தினாம் சதேவானா, திரிமூர்த்தினாம் சதேவானாம் நமஸ்கார கிருதோ பவேத். ஒரு அரச மரத்தை நாம் பிரதட்சிணம் செய்வதினாலே நாம் மும்மூர்த்திகளையும் பிரதட்சிணம் செய்த பலனை பெறுகிறோம். தூபைஹி தீபைஷ்ச சத்கந்தைஹி, தூபங்களினாலேயும் தீபங்களினாலேயும் சத்கந்தைஹி. ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். அந்த தீபம் ஏத்தச்ச கற்பூரம் ஏத்துறோம், அப்படியே அந்த பிளாஸ்டிக் கவரோட கொளுத்துவோம். கற்பூரத்தினுடைய மனம் எத்தகையது? நாம இப்ப கொளுத்துற கற்பூரமே தப்பு. பெருமாளுக்கு திருவாராதனத்துல நாம சமர்ப்பிக்க வேண்டிய கற்பூரம் ஒரிஜினல் பச்சை கற்பூரம். அதுதான் தீபம் தூபம். அதுதான். நீ வெறும் இருக்க மாட்ட போல இருக்க, ஏதோ கதை சொல்ல போற, துலா காவேரி ஸ்நானம் ஆஹான்னு கதையை கேட்கலான்னு வந்தா ஏதாவது ஒரு தோஷம் சொல்லிட்டே இருக்கியேன்னா, நீ விஷயம் எடுத்துண்டு அதை செயல்படுத்தினா சந்தோஷம். அப்ப தீபம்னு வந்தா பெருமாளுக்கு தீபம் சமர்ப்பிக்கச்சே பச்சை கற்பூரத்தினால சமர்ப்பிக்கணும். அந்த பச்சை கற்பூரத்துடைய மனம் பரிமளம். அடுத்தது நமக்கு தேகத்திற்கு எந்த விதமான ஆரோக்கிய கேடையும் உண்டு பண்ணாரு. இப்ப கற்பூரத்தை கொண்டு போய் கொடுக்குறோம், அவ என்ன பண்ணுவா, ஒரு நாளைக்கு 10,000 கற்பூரம் வந்ததுன்னா என்னதான் ஏத்துவா, அப்படியே அந்த பிளாஸ்டிக் கவரோட கொளுத்தினா இதுல பெருமாளுக்கு பரிமளமான தீபமா, பரிமளமான தூபமா? தூபைஹி தீபைஷ்ச சத்கந்தைஹி, நல்ல பரிமளம் இருக்கணும், நல்ல வாசனையா இருக்கணும். அந்த வாசனையோட பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும். அப்புறம் ஸ்ரக்தாம்பூல பலாதிபிகி, ஸ்ரக்கு உயர்ந்த புஷ்பங்கள், மனம் வீசக்கூடிய மாலைகள், தாம்பூலம், தாம்பூலம்னா வெத்தலை பாக்கு, பாக்கு இந்த பேப்பர் பாக்கு இல்ல, நல்ல களிப்பாக்கு, அதை இடிச்சு அதுல கொஞ்சம் நெய் தடவி வைக்கணும். அதை தான் பகவானுக்கு தாம்பூலத்துல சமர்ப்பிக்கணும். அதை சமர்ப்பிக்கச்சே தாம்பூலத்துல என்னென்ன சமர்ப்பிக்கணும்? மாதுளம் முத்துக்கள் சமர்ப்பிக்கணும், தேங்காய் துருவல் சமர்ப்பிக்கணும். இந்த வெத்தலை பாக்கு மாதுளம் முத்து தேங்காய் துருவல் இதை சேர்த்து வெத்தலை பாக்கு போட்டு பாருங்க, பல்லுல ஒரு கரை படியாது.
வெத்தலை போட்ட சுவடே தெரியாது. பெரியவாய் ஒன்னுத்தையும் பார்த்து பார்த்து வச்சிருக்கான். அதனால தாம்பூலம், தாம்பூலத்தினாலையும் ஸ்ரக் கந்தாதிபிகி ஸ்ரக் மாலா விசேஷமான பலன்கள் பழங்கள் அவற்றை சமர்ப்பிக்கணும். பூஜயித்வா நமேத் விருட்சம் அஸ்வத்தம் சதனீ பவேத். இப்படி அவன் ஒருவன் அஸ்வத்த விருட்சத்தை அந்த அரச மரத்தை எவன் ஒருவன் பூஜை பண்றானோ, எவன் சேவிக்கிறானோ, எவன் தூப தீப கந்த நைவேத்தியங்களிலால் அதை ஆராதிக்கிறானோ சதனீ பவேத். அந்த பெண் சொல்றா தன் கணவனிடத்துல, நீர் சம்பாதிக்கிறதுக்கு தான் இவ்வளவு காரியம் பண்ணேள், அஸ்வத்த விருட்சத்தை பூஜை பண்ணினாலேயே நல்ல செல்வம் பெருகும். நல்ல, ஏன்னா யாருக்கு என்ன பலன் வேணுமோ அந்த பலனை குறித்து தான் சொல்லணும். புத்திர சந்ததி நன்னா வளரும். ஆகையால் தான் தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவா, என்ன, அரச மரத்தை சுற்றி வந்து அடிவயிற்றை தொட்டு பார்த்தாள்னு சொல்லுவான். புத்திர சந்ததி உண்டு. ஆனால் இந்த அரச மரத்தை பிரதட்சணம் செய்யக்கூடாத காலங்கள் உண்டு. ந மத்தியானே, மத்தியானத்துல அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணக்கூடாது. ந சாயன்னே, சாயங்காலத்துல அஸ்தமிக்கச்சு அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணக்கூடாது. நாபராண்ணே நராத்திரிஷு, மத்தியானத்துல சாயங்காலத்துல அபராண்ணத்துல ராத்திரி வெள்ள அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணாதே. அஸ்வத்த சேவனம் காரியம் ந சுக்ர அங்காரயோ, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணக்கூடாது. என்ன சுவாமி இது? இது பெரிய பிரச்சனையாயிடுத்து. தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அரச மரத்துக்கு கீழே தானே நாங்கள் புத்துக்கு பால் தெளிக்கிற வழக்கம். ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அரச மரத்துக்கு கீழே தானே பால் தெளிக்கிற வழக்கம். அப்ப நாங்க அந்த அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணுவோம். அதனால தான் ஒரு சூக்ஷ்மானுஷ்டானம் உண்டு. அரச மரம் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவான்னா அதற்கு கீழே ஒரு தெய்வத்தை எழுந்தருள பண்ணிடுவான். ஏதாவது நர்த்தனம் ஆடக்கூடிய காளி நர்த்தன கிருஷ்ணன் வைப்பா, ஒரு பெருமாள் சந்தி வைப்பா, இல்ல ஒரு பிள்ளையார் வைப்பா, ஒரு அனுமார் வைப்பா, ஏதோ ஒரு வகையில ஒரு தெய்வத்தை அரச மரத்துக்கு அடியில பிரதிஷ்டை பண்றதுடையதான தாத்பரியம் என்னன்னு சொன்னா, வெறும் அஸ்வத்த விருட்சத்தை இந்த காலங்களில் பிரதட்சணம் பண்ணக்கூடாது. ஆனால் எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் பொழுது அந்த சமயத்துல பெருமாளை பிரதட்சணம் பண்றதுனால இந்த தோஷம் கிடையாது. ஆகையால் தான் ஸ்ரீமுஷ்ட கஷேத்திரம், ஸ்வேதவராக பெருமான் ஸ்வயம் வியக்த கஷேத்திரம், ஆழ்வார்கள் திவிதேசத்துல சேராதது. ஆனால் அபிமான கஷேத்திரங்கள்ல பரமஸ்ரேயஸ்கரமான ஒரு க்ஷேத்திரமாக அந்த ஸ்ரீமுஷ்ட கஷேத்திரம். அந்த இடத்துல அழகான பின்னாடி வேத புஷ்கரணி இருக்கு. அந்த வேத புஷ்கரணி கரையில அஸ்வத்த நாராயணனாக பெருமாள் சேவை சாதிக்கிறார். அரசமரம், அரசமரத்துக்கு அடியில பெருமாள் இருக்கார். மொத்த பேரையும் சேர்த்து பிரதட்சணம் பண்றது இன்னைக்கு உண்டு அஸ்வத்த நாராயணன்றதாக சொல்லி. அதனால்தான் பெரும்பாலும் அரசமரத்துக்கு அடியில ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய உருவச்சிலை பிரதிஷ்டை பண்ணுவதனுடைய நோக்கம் இது.
இது யாருக்கு தெரியும்? இல்ல எப்ப தெரிஞ்சுக்க போறோம் நாம? வெறும ராமாயணம் பாரதம் கேட்கிறோம். எனக்கு தெரியும், எனக்கு தெரியாத ராமாயணம் விட்டா ராமம் பான செத்தா ராவணன், இதான் ஏன் சொல்ல போறார் அவர் ஆஸ்திக சமாஜத்தை சொல்லிட்டு போயிட்டு போறோம். நம்ம ஒன்னுத்தி நுட்பமா பார்க்கணும். இவள் தன் கணவனான அந்த வேதசர்மாவுக்கு சுஷீலை சொல்றா, நீர் பஞ்சமகா யஜ்ஞங்களை பண்ணுங்க சுவாமி, அரசமரத்தை ஒரு இடத்துல ஏற்படுத்தி அரசமரத்தை ஒரு இடத்துல வச்சு அதுக்கு தீர்த்த சேச்சனம் தினந்தோறும் உத்தமமான தீர்த்தங்களை சேர்த்து நீர் பெருமாளை பண்ணுங்கன்னார். பிரம்மசர்மா நல்ல காரியங்கள் பண்றான். அதுல இருந்து இதுதான் மனைவி சொல்லே மந்திரம். உண்மை. அவள் சொன்னதான வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தானோ இல்லையோ, பிராட்டி இப்படித்தான் பெருமாட்ட ஸ்திரீச்சா பலாரேருதாகிருதம் மே தர்மஞ்ச வக்தும் தவ கசமர்த்தா. ராமா, நானோ பெண், நீயோ உத்தமோத்தமன், வசிஷ்டர் முதலானவர்கள் எல்லாம் உன்னுடைய பாண்டித்யத்தை கொண்டாடுறா. அத்தகையதான உன்னிடத்துல நான் ஏதாவது பேச முடியுமோ? எனக்கு பேசுவதற்கு ஏதாவது சாமர்த்தியம் இருக்கோ? இருந்தாலும் உன் மூலமாக அறிந்த விஷயங்களில் சிலவற்றை நான் விண்ணப்பித்தேன். ஏற்றுக்கொள்ளும்படி இருந்தது என்றால், ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருந்தது என்றால் நீ ஏற்றுக்கொள். பிராட்டி சொன்னான். ராமன் அந்த சொன்ன பேச்சை கேட்டார். ஆரண்யத்துல மகரிஷிகளுக்கு அபயப்பிரதானம் பண்ணின சமயத்துல. அதே போன்று இங்கே விசேஷமாக இவன் கொஞ்சம் கொஞ்சமாக சத்காரியங்களில் ஈடுபட்ட ஆரம்பித்தான். இவளோ தன் கணவன் இப்படி நல்ல வழியில் திருந்து விட்டான் என்பதாக உணர்ந்து அவனுக்கு கைங்கரியங்கள் செய்ய ஆரம்பித்தான். தன் கணவன் தீர்காயுடன் இருக்க வேண்டும், அரோக திருடகாத்திரனாக இருக்க வேண்டும், தன் தேகத்தில் தனக்கு சக்தி இருக்கும் வரையிலும் தான் அவனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இவள் தினந்தோறும் துலா மாதத்தில் காவேரியில் ஸ்நானம் செய்ய ஆரம்பித்தான். இப்படி நடந்துருக்கு, சௌக்கியமா போயிட்டு இருக்கு இவாளுடையதான அந்த இல்லறம். ஒரு குறவும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்ப ஆச்சரியமா போயிட்டு இருக்கு. ஒரு நாள் மனைவி கணவனுக்கு பரிமாறிக்கொண்டிருக்கிறது. பிரம்மசர்மா சாப்பிட்டு இருக்கார். சாப்பிடச்சே சொன்னார், ரொம்ப நாளாச்சு நானும் நீயும் இப்படி தனியா ஏகாந்தமா இருந்து, இன்னைக்கு நல்ல தளிகையெல்லாம் சாயங்காலத்து வேளையில பண்ணி வை, நானும் வெளியில கொஞ்சம் காரியம் இருக்கு, அந்த காரியங்களெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன், இன்னைக்கு நாம எங்கேயாவது வெளியிலெல்லாம் போயிட்டு வரலாம், நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு தன் மனைவியினிடத்துல இவர் சொல்றார். அந்த சமயத்துல இந்த பிரம்மசர்மாவுடைய ஆயுளை பறித்து செல்வதற்காக சித்திரகுப்தன் வந்திருக்கார். சித்திரகுப்தன் வந்திருக்கார். இவ உள்ள தன் கணவனுக்கு பரிமாறிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு பிரசாதம் போட்டு இருக்கார். வாசல் தாண்டி அந்த ரேழி தாண்டி சித்திரகுப்தன் வெயிட் பண்ணிட்டு இருக்கார்.
ஏன் சாப்பிட்டு முடிக்கட்டும் இல்லை, இன்னும் டைம் இருக்கு, இன்னும் டைம் இருக்குன்னு டைம் பார்த்துட்டு இருக்கார். இவன் உயிர் பிரியக்கூடிய டைம் இருக்குன்னு சித்திரகுப்தன் காத்துன்னு இருக்கார். அப்ப பிரம்மசர்மா தன் மனைவியிடத்துல சொல்றான், நீ உன்னை அலங்காரம் பண்ணிட்டு எனக்காக காத்துன்று, இன்னைக்கு சாயங்காலம் நான் உன்னை வெளியில அழைச்சின்னு போறேன், நாம சந்தோஷமா இருக்கலாம்னு பேசிட்டு இருக்கச்சே. இது கேட்டு சித்திரகுப்தன் கழுக்குன்னு சிரிக்கிறான். பிரம்மசர்மா தன் மனைவியினிடத்துல சொல்றதை கேட்டு சித்திரகுப்தன் சிரிச்சான். என்னமோ சிரிக்கிற சப்தம் கேட்கறது, இவளுக்கு மட்டும்தான் அது காதுல விழுந்தது, பிரம்மசர்மாவுக்கு காதுல விழல, அவருக்கு காதுல விழல. யாரோ சிரிக்கிற சப்தம் கேட்கறதுன்னு பார்க்கிறா, யாரது யாரதுன்னு திரும்பி திரும்பி பார்க்கிறா. யாரு இருக்கா? சித்திரகுப்தன் கண்ணுக்கு தெரிவாரா? சித்திரகுப்தன் வந்திருக்கிறது கண்ணுக்கு தெரியுமா? நமக்கு இங்க சித்திரகுப்தன் வந்திருக்காருன்னு தெரிஞ்சா என்ன ஆகும்? ஆஸ்திக சமாஜத்துல துலா காவேரி மகாத்மியம் கேட்கறதுக்கு சித்திரகுப்தன் ஏழ்ட்டார் அப்படின்னு தெரிஞ்சா அத்தனை பேருக்கும் பிபி பார்த்தா பஸ்ட் ஆயிடாதோ, நிக்க முடியுமோ நம்மளால? யாரது யாரதுன்னு அவ கேட்கிறா, யாரும் கண்ணுக்கு தெரியல. ஆனா சிரிச்சது சத்தியம். தெளிவா ஒருத்தருடைய சிரிப்பு சப்தம் கேட்டது. பூஜிதச்சேன்மயா தேவஹா பாதிவிரத்யம் மமாஸ்தி சேத் யத்யஹம் சுத்தபாவாஸ்யாம் ஸ்புரதாம் சப்த காரணோ. நான் தெய்வங்களை பூஜித்தது உண்மை என்றால், நான் பதிவிரத்தை என்பது உண்மை என்றால், என் மனதில் என் கணவனை தவிர்த்த மற்றவர்களுக்கு இடமில்லை என்பது உண்மை என்றால், இப்பொழுது எந்த சப்தம் கேட்கப்பட்டதோ, யாரோ ஒருத்தர் சிரித்த சப்தம் கேட்டதே, அப்படிப்பட்டவர் எனக்கு கண்களுக்கு தெரிய வேண்டும். தன் பாதிவிரத்தியத்தின் மீது சபரமிட்டு பேசினால், பூதைவ தேவதம் நார்யா பர்த்தைவ தேவதம் நார்யாம் இதி சத்தியம் வச்சசதாம். கணவனுக்கு பெண்கள் தான், பெண்களுக்கு கணவன் தான் மிகச்சிறந்த தெய்வம் என்பதாக மகான்களினாலே சொல்லப்பட்டபடி நான் ஒழுகினேன் என்றால், யத்யாதித்யம் சதா குறியாம், இல்லத்திற்கு வந்திருக்கக்கூடிய அதிதிகளை நான் எப்பொழுதும் பூஜித்தவள் என்பது உண்மை இருந்தால், ஸ்புடதாம் சப்த ஸ்புரதாம் சப்த காரணம், இந்த சப்தத்தினுடைய காரணம் எனக்கு தெரியட்டும். நாராயணம் பரம் பிரம்ம நாராயண பரம் பரோ ஜோதிஹி நாராயண பரோ ஆத்மா என்பதாக அந்த நாராயணனை தவிர்த்து வேறு எந்த தெய்வத்தையும் நான் தொழாதவள் என்றால், இத்தேஷா ஸ்ருதி சத்யா ஸ்புரதாம் சப்த காரணம், நாராயணனே பரமான தெய்வம், நாராயணனே உத்கிருஷ்டமானவன், நாராயணனை காட்டிலும் வேறு எதுவும் இல்லை என்பதாக வேதங்களானது எதை சொல்லுகிறதோ, என்ன நாராயணனுடைய பிரபாவத்தை சொல்லுகிறதோ, அப்படிப்பட்டதான நாராயணன் மீது சபரமிட்டு சொல்லுகிறேன், எனக்கு இந்த சிரிப்பின் காரணம் தெரியட்டும் அப்படின்னு இவள் அந்த சபதம் பண்ணி பார்க்கிறா. சித்திரகுப்தன் எதிர வந்து நிற்கிறார்.
சித்திரகுப்தன் எதிர வந்து நிற்கிறார். சுவாமி, தாங்கள் யார்? அம்மா, நான் தான் யமதூதன், யமனுடைய குமாஸ்தா காரியஸ்தன் சித்திரகுப்தன். அப்பேற்பட்ட மகானீரா, தர்மராஜனான யம தர்மராஜாவுடைய குமாஸ்தாவா? உடனே இவ சேவிச்சா. தீர்க்க சுமங்கலி பவா ஆசீர்வாதம் பண்ணார். சித்திரகுப்தன் ஆசீர்வாதம் பண்ணினார். நேற்றைய கதையில பார்த்தோமோ இல்லையோ, சித்திரகுப்தன் இவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணலாம். ரொம்ப சந்தோஷம். அது சரி சுவாமி, எங்க வந்தீர், என்ன விசேஷம், எதற்காக வந்தீர், எதுக்காக சிரிச்சேள்? அம்மா, நான் உனக்கு உண்மையை சொல்லட்டா? சொல்லு. எதுக்காக சிரிச்சேன்? இல்ல, உன் கணவன் சாப்பிட்டுட்டே இருக்கான், நாலாவது உருண்டை வாய்க்குள்ள போகச்சு அந்த உருண்டை தொண்டையில மாட்டின்னு அவனுடைய உயிர் போக போறது, அந்த உயிரை அபகரிச்சுன்னு போறதுக்கோசரம் நான் வந்திருக்கேன். அது தெரியாமல் உன்னை நல்லா அலங்காரம் பண்ணிக்கோ, சாயங்காலத்து வேளை நீ நானும் சந்தோஷமா இருக்கலாம்னு அவன் சொல்லியிருந்தானே, நடக்காத ஒரு காரியத்தை பத்தி பேசினானே, அதை நினைச்சு நான் சிரிச்சேன். நான் சித்திரகுப்தன். ஏன் சுவாமி என்ன? ஆமாமா, உன்னுடைய கணவனுடைய ஆயுள் முடிய போறது, வேற வழி இல்லை, அதனால அந்த ஆயுள் முடிஞ்ச உடனே அவனை எடுத்துன்னு போக வேண்டியது என்னுடைய கர்த்தவியம். நான் அவனை அழைச்சின்னு தான் போகணும், நீ எனக்கு அனுமதி கொடுத்துதான் ஆகணும். சுவாமி, நான் என்ன அனுமதி கொடுக்கறது? உம்மால கூட என்னுடைய கணவனை எடுத்துன்னு போக முடியாது. ஏன் எடுத்துட்டு போக முடியாது? கரெக்டா எல்லாம் டேட்டா பேஸ்டா ரெடி பண்ணி வந்திருக்கேன். அது சரி சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவான்னு உம்ம வாயினால எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிரே, என்ன அர்த்தம் சொல்லு? ஒரே கேள்வி கேட்டான். தீர்க்க சுமங்கலி பவான உம்முடைய வாக்குனால எனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணிரே, உம்ம வார்த்தை பலிக்குமா பலிக்காதா? தெய்வங்களுடைய வாக்கு சத்தியம்னு சொல்றாளே, அப்ப உம்முடைய வார்த்தை பலிக்குமா பலிக்காதான்னா விக்கிச்சு போயிட்டான் சித்திரகுப்தன். இது என்னடா இது வம்புன்னு. அவன் சொன்னான், அடிம்மா பெண்ணே, ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. இது வரையிலும் நான் வந்ததும் யாருக்கும் தெரியாது, நான் போனது யாருக்கும் தெரியாது. முதல் தடவையா நீ என்னை ஐடென்டிஃபை பண்ணிட்ட. உன் கணவனிடத்துல நீ பேசிட்டு இருக்கச்சே அதை கேட்டு நான் சிரிச்சேன், யார் சிரிச்சதுன்னு கேட்கச்சேவே உனக்கு நான் வந்தது தெரிஞ்சு போச்சு. யார் கண்ணுக்கும் தெரியாத நான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கேன். அப்போ உன்னுடைய பாதிவிரத்தியம் விசேஷமானது, சந்தேகமே கிடையாது. உன்னுடைய பாதிவிரத்தியம் மகத்தானது. ஆனால் உன் கணவனுடைய ஆயுள் முடிய போறது, நான் என்ன பண்ண முடியும்? நான் தர்மத்தை மீறக்கூடாது, அந்த வழியில நான் போயானோ வேற வழி இல்லையே. அதெல்லாம் சரி சுவாமி, நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன், என் கணவனுடைய ஆயுள் முடியக்கூடிய தருணம் இது என்பதை நான் பூர்ணமாக ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் தீர்க்க சுமங்கலி பவான்ற சப்தத்திற்கு தாற்பயம் என்ன, அதை சொல்லுவோம். இதான் தர்ம சங்கடம். தர்ம சங்கடம்னா யாரு? தர்மராஜாவுடைய குமாஸ்தாவுக்கு ஏற்பட்ட சங்கடம். என்னடா பண்றதுன்னு பார்த்தான். சரி, ஒரு அக்ரிமெண்ட். என்ன அக்ரிமெண்ட்? கொஞ்சம் பர்மிஷன் கொடு. என்ன? உன் கணவனை நான் யமபட்டணம் வரலாம் அழைச்சின்னு போயிட்டு, என்னது நாவோ யமலோக வரலாம் அழைச்சின்னு போயிட்டு, இருமா அவசரப்படாத, உடனே யம தர்மராஜா கிட்ட சொல்லி ஸ்பெஷல் பர்மிஷன்ல திருப்பி அனுப்பிச்சிடணும்.
நடக்குமா? நடக்கும். எங்களுக்கும் சில கோட்டாஸ் உண்டு. இத்தனை பேர் உயிரெடுத்தா இத்தனை பேரை ரெஸ்கியூ பண்ணலாம்னு எங்களுக்கு யமதர்மராஜா சில கோட்டாஸ் கொடுத்துருக்கான். அதுல உன்னுடைய கணவனை நான் எப்படியாவது உயிர் பழைக்க வைக்கிறேன்னு அவ சொல்லிட்டா. சுவாமி எனக்கு ஒரு பொறுப்பும் இல்லை, நீர் சித்திரகுப்தர் தர்மாத்மா தர்மராஜருடைய குமாஸ்தா, நீர் சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு பொழுதும் பொய்யாகவே ஆகாது. எப்படி தீர்க்க சுமங்கலி பவன்றதான வார்த்தை பொய்யாகாதோ அந்த மாதிரி நீர் மறுபடியும் என்னுடைய கணவனை கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் என்று சொன்னது பொய்யாகவே ஆகாது. ஆகையால நடக்கட்டும், என்ன நடக்கிறதோ நடக்கட்டும்னார். இவன் உள்ள சாப்பிட்டு இருக்கான். சித்திரகுப்தனுக்கும் தன் மனைவிக்கு நடக்கக்கூடிய உரையாடல் இவனுக்கு தெரியாது. உரையாடல் தெரியாது. எப்படி நாம நம்ம ஆத்துல சாப்பிட்டு இருக்கச்சே முதல்ல சாதம் பரிமாறுவான், அப்புறம் காணாமல் போயிடுவான். ஏன்னா விளம்பர இடைவேளையில் வரும். அது வரையில உட்கார்ந்து இருக்க வேண்டியதுதான். அது நெய் வந்தாலும் சரி, குழம்பு வந்தாலும் சரி, கரவல் வந்தாலும் சரி, அப்பப்ப விளம்பர இடைவேளையில் தான் நமக்கு வந்து சேரும். இவள் எதுக்கு எழுந்து போனா? சரி உள்ளே ஏதோ பதார்த்தங்கள் கொண்டு வரதுக்காக போயிருக்கான்னு நினைச்சுட்டான். இவன் எடுத்து சாப்பிட்றான். சாப்பிடச்சே வாயில போட்டான், தொண்டை அடைச்சிரு, அப்படியே உயிர் போயிடுச்சு. அப்படியே உயிர் போயிடுத்து. சித்திரகுப்தன் யமலோகத்திற்கு இவனை அழைத்துச் செல்கிறான். இவன் யமலோகத்திற்கு போகும் வழியில் பலவிதமான துன்புறுத்தல்கள் இவனுக்கு ஏற்பட வேண்டும். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, சுஷீலனுடைய அனுமதியோடு இவளை அழைச்சுன்னு போச்சே. திடீர்னு ரெண்டு பேர் வந்தா, அடே பாப்பி நில்லு நில்லு, எங்க போற எங்க போற, எங்களை விட்டுட்டு போறியே, எங்க கிட்ட நீ எவ்வளவு எவ்வளவு கடன் வச்சிருக்க, கடனை செலுத்தாமல் போறியேடா மகா பாபி, உன் வார்த்தையில எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, இப்படி நம்பிக்கை துரோகம் பண்றிய, எங்களை மீறிண்டு போக முடியாது, மரியாதையா எங்க கிட்ட வாங்கின கடனை திருப்பி கொடு. ரெண்டு பேர் வந்து நிக்கிறான். இவனை வழிமறிச்சான். சித்திரகுப்தன் கேட்டா, நீங்கெல்லாம் யாரு பானார்? சுவாமி நாங்கள்லாம் வியாபாரிகள். இவன் என்ன பண்ணினான் தெரியுமா? எங்க கிட்ட காலணிகளை வாங்கினான். அவனுக்கு ஏதோ ஊருக்கு போறதுக்கு ஷூ வாங்கியிருக்கான். அந்த ஷூவுக்கு பேரம் பேசினான். அது ஏதோ அவன் ரூபாய் கேட்டிருக்கான், நான் அப்புறம் கொண்டு வந்து தரேன்ட்டு இவன் ரூபாயை கொடுக்காமே வந்துட்டான். ஏதோ போட்டிருக்காங்க 599 ரூபாய் 99 பைசா மட்டும். இப்ப ஒருத்தர் அந்த காலனி இருந்தாலேயே அதை யாரோ திருடிட்டு போயிடுறான், இன்ஸ்பெக்டர் முதற்கொண்டு காலில் செருப்பு இல்லாம வர்றாரு பாருங்க. அந்த மாதிரி புதுசா ஏதோ காலனி வாங்கினான், அது கொடுக்க வேண்டிய ரூபா கொடுக்கல, வழிமறித்தார்கள். அதற்காக இவனுடைய சொத்தை நாங்கள் அபகரிப்பதற்காகத்தான் இவனுக்கு பிள்ளைகளாக பிறந்து இவனுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு இவன் சொத்தை அழிச்சுட்டு இருக்கோன்னு வேற சொல்றான். இப்ப பிள்ளைகள்லாம் என்ன கதைன்னு நமக்கு தெரிஞ்சிருந்தோ இல்லையோ?
நாம பண்ணினதான புண்ணிய பாபத்தினுடைய கர்மானுஷ்டானம் தான் இப்படி வந்து பிறக்கிறதுன்னு சொல்றான். சித்திரகுப்தன் என்னடா இவனை இழுத்துன்னு போக முடியல, இங்கேயே விட்டுட்டு போக முடியல, நான் இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சோனோ தெரியல, எனக்கு ஒன்றும் சரியே இல்லையே, வந்த வேலை எதுவும் சரியாக மாட்டேன்றதுன்னு. அப்ப திவ்ய புருஷர்கள் ரெண்டு பேர் வந்தா, ஐயா இவரை தடுக்காதீர்கள், இவர் செல்லும் லோகத்திற்கு செல்லட்டும், இவருக்கு நல்ல வழி நாங்கள் காண்பிக்கிறோம், உங்களுக்கு என்ன காலனிக்கு உரிய கூலி தானே தர வேண்டும், அந்த காலனிக்கு உரியதான தோலை நாங்கள் தருகிறோம், நாங்கள் தருகிறோம். இவருக்கு ஒன்றும் புரியல வேத சர்மாவுக்கு, பிரம்ம சர்மாவுக்கு. யார் இது, எங்கே இருந்து வந்திருக்கா, திடீர்னு வந்து கொடுக்கிறேன்றாளே, யார் இவாங்க தெரியலையா? நீர் உம்முடைய மனைவியின் வார்த்தையின்படி தினந்தோறும் தண்ணீர் வார்த்து எங்களை வளர்த்தீரே, அந்த ரெண்டு அரச மரங்கள் தான் நாங்க, எங்க தோலை கொடுத்து நீர் பட்ட கடனை நாங்கள் அடைக்கிறோம், நீர் மேல நரகத்திற்கு போயிட்டு திரும்பி வரச்சே எங்க தோல் உரிக்கப்பட்டிருப்பதை பார்ப்பீர், ஆகையால் எங்களை வளர்த்ததினால் நாங்கள் உமக்காக எங்களையே தருகிறோம்னு அந்த ரெண்டு அஸ்வத்த மரம் எதிர வந்து நின்றது. அந்த ரெண்டு அஸ்வத்த மரம் எதிர வந்து நின்றது. பார்த்தா ஆச்சரியப்பட்டான். அப்படி கையை கூப்பினான். நீங்கள் வளர்த்த அரச மரம்ன்றதை புரிஞ்சுட்டான். அதுக்கு மேல அஸ்வத்த மரத்துடைய பிரபாவத்தை பார்த்தியா நான் சித்திரகுப்தன், நீ ஒன்றும் பண்ணல, வெறும காவில ஒரு சொம்பு ஜலத்தை கொண்டு வந்து கொடுத்தினேன். உண்மையிலேயே இந்த அஸ்வத்த மரத்தை தூபதீப நைவேத்தியங்கள் பண்ணி பிரணாம நமஸ்காரங்கள் பண்ணினான்னா அவனுக்கு கிடைக்கக்கூடிய பலன் எத்தகையது? அந்த சபைக்கு போனான். சூரியபுத்திரனான யமன் அந்த சபையில இருக்கான். பார்த்தாலேயே எல்லாருக்கும் பயம் வரும், நடங்கும் வரும். ஆனா இங்க சூரியனை போல பிரகாசிக்கிறான். மனைவியினுடைய பாதிவிருத்தியத்தினால வந்ததுனால இவனுக்கு அவ்வளவு பயம் இல்லை. சாதாரணமா இவன் பண்ணினதான பாபத்திற்கு நரகத்திற்கு சித்திரகுப்தர் அழைச்சிட்டு வந்தான்னா நேற்றைய தினம் உபன்யாசத்துல பார்த்தா மாதிரி அந்த யமனுடையதான ரூபமே வேற மாதிரி இருந்திருக்கும். இப்ப யமனுடையதான ரூபம் அப்படி இல்லை, கிரீட்டம கூட சூடாவரம்ச கிரைவேக ஹாரகேயூர குண்டலங்கள்னு பார்க்கச்சே தேஜஸோடு இருக்கான். ஏன்னா இவன் அழைச்சின் போகச்சேவே சித்திரகுப்தன், நீ அந்த யமதர்மராஜாவை ஸ்தோத்திரம் பண்ணு, யமதர்மராஜாவை ஸ்தோத்திரம் பண்ணு, அவர் சந்தோஷம் அடைவார் அப்படின்னு யமதர்மராஜாவை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான சில ஸ்தோத்திரங்களை சித்திரகுப்தன் இவனுக்கு சொல்லி வைத்து அழைத்து சென்றிருக்கிறான். யமதர்மராஜாவை பார்த்த உடனே இவர் ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிக்கிறார். இந்த ஸ்தோத்திரத்துடைய பலஸ்ருதியில சொல்றார், யாருக்கெல்லாம் இது போன்று நரக பயம் உண்டாகியிருக்கிறதோ அவர்கள் இந்த வேதசர்மா சொன்ன உயர்ந்ததான யமஸ்தோத்திரத்தை சொல்லுவதினாலே அதிலிருந்து விடுபடுகிறார்கள். சூரியபுத்திரனான யமனுடையதான அனுகிரகத்தை அவர்கள் அடைகிறார்கள்னு பலஸ்ருதி சொல்.
பிராமண உவாச்ச தர்மராஜ நமஸ்தேஸ்து சாக்ஷாத் தர்மஸ்வரூபினே தர்மிஷ்ட சாந்தபதயே சத்யரூப நமோ நமஹ. யமாய மிருத்யவே துப்யம் காலாய ச நமோ நமஹ. சூரியபுத்திர நமஸ்தேஸ்து சர்வபூதக்ஷயாயதே சாதூனாம் பித்ருதுல்யாய வச்சனாமிருததாயினே கடகாங்கத கேயூர ஹாரநூபுரதாரிணே தூராதேவனதோ திருஷ்ட்வா துராச்சார்யாத்ய விப்ளுதான் அச்சதே கந்தபுஷ்பாத்யைஹ பிரத்யுத்தானபனார்ஹணைஹ மத்தியஸ்தாய நமஸ்துப்யம் தத்வஜ்ஞாய நமோ நமஹ. தததே நிஜ சர்வஸ்வம் சாதூனாம் சமதர்ஷினாம் தேவதேவ நமஸ்துப்யம் வேத வேதாந்தவேதினே சுகிருதம் ஸ்வகிருதம் பூர்வம் ஜாதம் பாதேயமத்யவஹ ஸ்வர்லோகான் கச்சத க்ஷிப்ரம் இதி சம்பிரியவாதினே நமஸ்தே பித்ருரூபாய பக்தானாமபயங்கர கமலாகாந்த பக்தாய கமலோதர சக்ஷுஷே கமலோத்பவ பவ்யாய கமலாபாசகத்விஷே நமோ லாவண்யநிதயே காருண்யவச்சனாலய பாபீனாம் கோரரூபாய பர்ஜதே துர்ஜனாக்ருதः தம்ஷ்ட்ராகராள பிருகுட்டி பீஷணானனதே நமः. ஊர்த்வரோம்னே மகோரோம்னே தீர்க்கரோம்னே நமோ நமः. கண்டாரவ மகாச்சண்ட காலதண்டாய தண்டினே தண்ட்யான் தண்டயதே நித்ய முக்ரதண்டாயதே நமः. கோதண்ட காலதண்டாசி பரஸ்வதவராயுதான் தாரிணே மாரிணே லோகான் புண்ணியராசிஸ்வரூபிணே கிரகணே சர்வலோகானாம் ஜாகரூகாதிகாரிணே திவ்யஜான பிரசஸ்தாய சமஸ்தாங்காயதே நமः. திவ்யரூப நமஸ்துப்யம் சமஸ்தாகிருதயே நமः. சதுர்ஹஸ்தாய சாதூனாம் சதுராஸ்யாயதே நமः. சமஸ்தலோகவந்தியாய சமஸ்தஸ்தோத்திர ரூபிணே. இப்படி பலவிதமான ஸ்தோத்திரங்களினாலே யமனை ஸ்தோத்திரம் பண்ணினார். சித்திரகுப்தன் எப்படி சொல்லிக் கொடுத்தாரோ அதே மாதிரி ஸ்தோத்திரம் பண்ணார். பிள்ளாய், உனக்கு மிகச்சிறந்ததான அனுகிரகம் கிடைத்திருக்கிறது. தர்மராஜா அவருக்கு ஆயுஷ்மான் பவ என்பதான ஒரு ஆசீர்வாதத்தை பண்ணினான். இவன் செய்த ஸ்தோத்திரத்தினால சந்தோஷத்தை அடைந்த யமதர்மராஜா, இந்த ஸ்தோத்திரத்தினாலே எவன் என்னை ஸ்தோத்திரம் செய்தாலும் அப்பேற்பட்டவனுக்கு நான் மிருத்யு பயத்தை உண்டாக்க மாட்டேன் என்பதாக அனுகிரகத்தை செய்தான்.
நீ வெகு விரைவாக சென்று உன்னுடைய மனைவி மக்கள் இவா எல்லோரோடும் சேர்ந்து இருப்பாய். அப்பா, எவனொருவன் தன்னுடைய பிறந்த நாளில் இந்த ஸ்தோத்திரத்தினாலே என்னை ஸ்துதிக்கிறானோ அவனுக்கு நீண்டதான ஆயுள் உண்டு. ஒரு நாள் நீ எத்தகைய நீச்ச சுபாவனாக இருந்தால் கூட, காசுக்காக வேதத்தை வியாபாரம் செய்பவனாக இருந்தால் கூட, ஒரே ஒரு நாள் பரிதாபப்பட்டு நோயுற்ற ஒரு அந்தணனுக்கு உன்னுடைய இல்லத்தில் இடமளித்தாய். மனசறிஞ்சு நீரை பண்ணல, போனா போட்டோம் போ, இது ஏதோ இருந்துட்டு போட்டோம், இந்த பிராமணன் ஒரு நாள் நம்ம பாத்துல தங்கிட்டு போட்டோமே அப்படின்னு நீ என்ன பண்ண, உன்னுடைய இல்லத்துல இடம் கொடுத்த, அவனுடைய நோய் நீங்குவதற்காக நல்ல மருத்துவத்தை நீயே அவனுக்கு சிகிச்சை செய்தாய். அந்த புண்ணியத்தினாலே உனக்கு தீர்க்க ஆயுள் உண்டாகி இருக்கிறது. இந்த பிறவியில் பிறந்து அக்னி காரியத்தையும் தர்மங்களையும் நீ விட்டதினால் உனக்கு ஆயுள் க்ஷீணித்து விட்டது. வேதாத்தியனம் பண்ணி சௌக்கியமா தான் இருந்த, தர்மானுஷ்டானம் முதல்ல சந்தியாவந்தனத்தை விட்ட, அக்னி உபாசனாதிகளை விட்ட, ஆத்துக்கு வரக்கூடிய அதிதிகளை பூஜை பண்றதை விட்ட, குறிப்பா உன்னுடைய இல்லத்துல இருக்கக்கூடிய சாலக்கிராம பெருமாளுக்கு திருவாராதனம் பண்றதை விட்ட, இதனால உனக்கு 7-8 பைபாஸ் நடந்திருக்குடா, புரிஞ்சுக்கொண்டு. இப்படி அடுத்தடுத்து நீ துஷ்ட கர்மாக்களை பண்ணதுனால உனக்கு அல்பாயுசானது வந்துடுத்து. ஆனால் உன்னுடைய மனைவி என் கணவன் தீர்காயுசோட விளங்கணும், என் கணவனுக்கு சகல சௌபாகிய சித்திகளும் ஏற்படணுன்றதாக சொல்லி பிரார்த்தித்துக் கொண்டு துலாஸ்தானம் செய்த மகாத்மியத்தினாலே மறுபடியும் உன்னுடைய ஆயுள் இப்பொழுது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நீ க்ஷேமமாக சென்று வர வேண்டும்னா பிரம்மசர்மா யமலோகத்திலிருந்து திரும்பி வரான். அதுக்குள்ள உறவினர்களுக்கெல்லாம் விஷயம் தெரிஞ்சு கொடுத்து இவள் சுஷீல மட்டும் தன் கணவன் திரும்பி வரப்போறான்னு காத்துட்டு இருக்கா. அவள்லாம் என்ன பண்ணான்னா இந்த கர்மாக்களை பண்றதுக்கு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டா. இவன் போயிட்டான்னு. அதுக்கு மேல சுஷீலையை எல்லாரும் நிந்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. பத்தியா கல்லஞ்சக்காரி, கணவன் போயிருக்கான், கண்ணுல ஒரு சொட்டு ஜலம் வரல, துளி கூட அதை பத்தி கவலைப்படல, பயப்படல, என்ன இவள் இப்படி இருக்காளே நினைச்சிட்டு இருக்கச்சே அவன் என்னமோ தூங்கி எழுந்துக்கிற மாதிரி கை கால்லாம் அசைய ஆரம்பிச்சுது. கம்ப்ளீட்டா நாடி பிடிச்சு பார்த்து டெத் சர்டிபிகேட் கொடுத்து எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவருக்கு கர்மா பண்ண வேண்டியதுதான், கொண்டு போய் சிதையில ஏத்த வேண்டியதுதான் நினைச்சிட்டு இருக்கச்சே திடீர்னு ஒருத்தன் எழுந்து உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? அலறி அடிச்சிட மாட்டாளா? நான் மொத்த பேர் நடுங்கி போட்டா ஆஹானா. அதுக்கப்புறம் பார்த்தா எழுந்து உட்கார்ந்தா எல்லா விஷயத்தையும் தன்னுடைய மனைவி இடத்துல சொன்னா, மனைவி அப்படியா பார்த்தேடா சுவாமி, ஒண்ணுமே இல்லை, இந்த அஸ்வத்தத்துக்கு நீர் ஜலம் கொட்டினதுக்கே உனக்கு இப்படி ஒரு மகாத்மியம் கிடைச்சிருக்குன்னு சொன்னா, உண்மையா நாம தர்மானுஷ்டானங்களை பண்ணினா எம்பெருமான் எவ்வளவு பெரிய அனுகிரகத்தை பண்ணினோம். ஆமாமா நீ சொன்னதை நான் நல்லா புரிஞ்சுட்டு இருக்கேன், கட்டாயம் இந்த காரியத்தை நான் பண்றேன் பண்றேன்னு சொன்னான். மறுபடியும் அந்த கிரகஸ்தாசிரமத்தை ஆரம்பித்தான். நன்கு நடந்து கொண்டிருந்தது. காலக்கிரமத்தில் சுஷீலை சுமங்கலியாக அவள் இறந்தாள்.
சுண்டலி ஏத்தின விளக்கும் கிடைத்த வாழ்வும் மறு ஜென்மத்தின் ரகசியத்தையும் நாளைய எபிசோடில் காண தவறாதீர்கள்.
சத்விஷயங்கள் படிப்பதில் ஆர்வம் கொண்டவரா?
புராணக் கதைகள் தொடங்கி புனைவு வரை
படிக்கும் பொழுதே காட்சியை நம் மனக்கண் முன் நிறுத்தும் அசாத்திய நடையில்
ஸ்ரீ APN Swami எழுதியிருக்கும் எண்ணற்ற புத்தகங்கள்
இபுக் வடிவில் apnswami.wordpress.com என்ற வெப்சைட்டில் உள்ளன.
முற்றிலும் இலவசமாக டவுன்லோட் செய்ய நீங்கள் செல்ல வேண்டிய வெப்சைட் apnswami.wordpress.com.
இது போல மேலும் இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களை தெரிஞ்சுக்க APN Swami YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.